ஜெய்சங்கர் மோடியின் எப்போதும் விசுவாசமான எஸ் மனிதர் கூறுகிறார், இந்தியா சீனா உறவுகள் மோடியும் ஜின்பிங்கும் கசானில் சந்தித்த பிறகு தொடர்ந்து மேம்பட்டு வந்துள்ளதாக. உண்மையாகவா? வெளியுறவுத்துறை மந்திரியாரே, எந்த கண்களால் இதைக் காண்கிறீர்கள்? இப்போது நீங்கள் பெருமைப்படும் அந்த மேம்பாடு எனும் விஷயத்தை நாமும் நெருக்கமாகப் பார்ப்போம். ஆபரேஷன் சிந்தூருக்குப் பிறகு சீனா நேரடியாக பாகிஸ்தானை ஆதரித்தது. கண்காணிப்பு உபகரணங்கள், இராணுவ உபகரணங்கள் மற்றும் மூலதன ஆதரவு அளித்து. இப்போது அவர்கள் ஜே முப்பத்தி ஐந்து போர் விமானங்களை இஸ்லாமாபாத்திற்கு அளிக்கிறார்கள். லெப்டினன்ட் ஜெனரல் ஆசிம் உறுதியாகக் கூறினார், நாங்கள் மூன்று எதிரிகளை எதிர்கொண்டோம். அதில் ஒன்று சீனா. நம் வீரர்கள் பெஹல்காமில் தீவிரவாதிகளை வீழ்த்திக் கொண்டிருந்த போதும் சீனா பாகிஸ்தானின் பக்கத்தில் நின்றது. ஆனால் தைரியமில்லாத ஜெய்சங்கரிடமிருந்து வேறு என்ன எதிர்பார்க்கலாம்? அவர் சொன்னது என்ன தெரியுமா? அவர்கள் பெரிய பொருளாதாரம், நாம் என்ன செய்வது? இது டிப்ளமசி என்றால் ஒப்புதல் என்ன மாதிரி இருக்கும்? மோடியின் சீனபாசம் புதியது இல்லை. நினைவிருக்கிறதா அந்த பூங்கா டிப்ளமசி? அகமதாபாத்தில் மோடி ஜின்பிங்குடன் ஊஞ்சலாடினார். சாபர்மதி ஆற்றின் கரையில் கைபிடித்துப் பயணித்தார்கள். பின்னர் கல்வான் எப்போதும் நடந்ததில்லை என்று சீனா பொய்யாகக் கூறும்போதும் மோடி வாய் திறக்கவில்லை. சீனா இந்திய எல்லையில் நுழையவில்லை என்று சீனாவின் பொய் அறிக்கைக்கு முற்றிலும் ஆஜ்யமளித்தார். மோடி பெரிய பேச்சுக்கள் பேசுவார். சீன ஆப்ஸ்களை தடை செய்வதைக் கொண்டு தலைப்புச் செய்திகள் பிடிப்பார். ஆனால் பின்னாலே ஜின்பிங்குடன் மெல்லிசையாக நட்பாக பழகுவார். அதுவே மோடி அரசின் சீனா கொள்கையின் மையம். ஐந்து ஆண்டுகளாக ராகுல் காந்திஜியும் காங்கிரசும் சீன அச்சுறுத்தலை குறித்து எச்சரித்து வருகிறார்கள். தேசிய நலனுக்காக நாடாளுமன்றத்தில் விவாதம் வேண்டும் என்று கேட்டனர். ஆனால் மோடி மெளனமாகவே இருந்தார். பதில்கள் இல்லை, பொறுப்பும் இல்லை. நம்முடைய வெளியுறவு கொள்கைகள் எப்போது பயத்திலும் ஒப்புதலிலும் இயங்கத் தொடங்கியது? சீனாவை புகழ்ந்து புகழ்ந்து பெருமைப்படுத்துவதை விட்டுவிடுங்கள். மோடிக்கு ஜின்பிங்கை நேரில் பார்த்து பேசும் தைரியமே இல்ல.